மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்தியராகிய நாம் என்கிற இந்த நிகழ்விற்கு உங்களை இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் அதனை சுருக்கி வைத்திருக்கின்ற முகவுரையை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முகவுரையில் இந்தியராகிய நாம் என்றுதான் அது தொடங்குகிறது. இந்தியாவை அது ஒரு சுதந்திர மக்கள் குடியரசாக நிலைநிறுத்துகிறது. எனவே சுதந்திர இந்தியா என்பதை பற்றி நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா பல நூற்றாண்டுகளாக பல்வேறு விதமான அடிமைத்தனங்களை சந்தித்துக் கொண்டிருந்த ஒரு நாடு. குறிப்பாக சமயத்தின் பெயரால் இங்கே பிரிவினைகள், சாதியின் பெயரால் ஏராளமான பிரிவினைகள், வேறு பல்வேறு மொழிகள், இனம் என்றெல்லாம் ஒரு பிரிந்து கிடந்த ஒரு தேசம். கடைசியில் சுதந்திர போராட்டம்தான் இந்தியர்களை ஓரளவு ஒருங்கிணைத்தது. முழுமையாக ஒருங்கிணைத்தது என்று சொல்ல முடியாது, ஓரளவு ஒருங்கிணைத்தது. நாம் விடுதலை பெற வேண்டும், அந்நிய நாட்டிடமிருந்து விடுதலை பெற்று சுதந்திர குடிமக்களாக வாழ வேண்டும். இதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் செக்கிழுத்தார்கள், சிறை சென்றார்கள், தங்களுடைய தலையை விலையாக கொடுத்தார்கள். காரணமெல்லாம், ஒருவேளை நான் அடிமையாக இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள் சுதந்திர இந்தியாவில் வசிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அதற்காகத்தான் அவ்வளவு தியாகம். அவர்களுடைய தியாகத்தை போற்றுவதற்கு நாம் கடமைப்பட்டவர்கள். எனவே அவர்கள் விரும்பியபடி இந்த இந்தியா அடிமைத்தனங்கள் அகன்ற சுதந்திர இந்தியாவாக அதை உருவாக்குவதில் தான் நாம் நம்முடைய முன்னோருக்கு நன்றி கடன் செலுத்துகிறோம். அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தினுடைய மாண்பை உணர்ந்து கொள்ளுகிற பொழுதுதான், சுதந்திர இந்தியா எனக்கு என்னவெல்லாம் பெற்றுத் தந்திருக்கிறது என்பதை உணர்கிற பொழுதுதான் நாம் உண்மையாகவே அவர்களுக்கு நன்றி செலுத்த முடியும். சுதந்திர இந்தியா என்கிற இந்த கருத்து ஏன் மிக முக்கியமானது? காரணம், இந்தியா பூகோள ரீதியாக பல்வேறு பிரிவினைகளை சந்தித்திருந்தாலும் 1947க்கு பிறகு நாம் இப்போது இருக்கின்ற இந்த அரசியல் வரைபடத்தை கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திர இந்தியாவிற்குள்ளால் இனிமேல் எந்த விதத்திலும் அடிமைத்தனம் புகுந்துவிடக்கூடாது என்பதை தங்களுடைய இதயத்தில் இறுக்கமாக பொருத்தி கொண்ட அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய நம்முடைய முன்னோர்கள் சுதந்திர இந்தியாவிலிருந்து எல்லா அடிமைத்தனங்களை நீக்குவதற்கான மிகச் சிறப்பான ஷரத்துக்களை அரசியலமைப்பு சட்டம் முழுவதும் பரவ செய்திருக்கிறார்கள். எனவே அடிப்படை உரிமைகளாக நம்முடைய மனிதர்களுக்கு நீதி மறுக்கப்படுகிற பொழுது அதை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு பேராணைகளாக, அடிப்படை கடமைகளாக, நம்முடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கு ஒரு அரசு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதற்காக அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளாக என்று ஏராளமாக. என்றால் வறுமையின் பெயரால் அடிமைத்தனம், பொருளாதார சூழல் அடிமைத்தனம், சமூகத்தில் அடிமைத்தனம், ஆண் பெண் என்ற விதத்தில் அடிமைத்தனம், இப்படியெல்லாம் கலாச்சார கூறுகளில் அடிமைத்தனம் என்றெல்லாம் பல்வேறு அடிமைத்தனங்களை சுமந்து கொண்டுதான் ஒவ்வொரு இந்தியனும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். மாறாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்வதெல்லாம் இந்த அடிமைத்தனங்களை எல்லாம் நாம் அகற்றி சுதந்திர குடிமக்களாக இந்த மண்ணிலே உலா வர வேண்டும். நம்மை அடிமைப்படுத்துகிற கூறுகள், நாட்டை அடிமைப்படுத்தியவர்களிடமிருந்து நாம் விடுதலை பெற்றுவிட்டோம். ஆனால் இன்னும் நம்முடைய இதயத்தை, நம்முடைய மனதை ஆக்கிரமித்திருக்கின்ற அடிமை பண்புகளை, அடிமை கூறுகளை நாம் தூக்கி தூர போட்டுவிட்டு சுதந்திர குடிமக்களாக நடைபெறுவதில் தான் உண்மையான சுதந்திர இந்தியா பிறக்க முடியும் என்பதை அவர்கள் கனவு கண்டார்கள். எனவே இன்று நம்முடைய கடமை என்ன? நம்முடைய இதயத்தில் எந்த பெயரிலெல்லாம் அடிமைத்தனங்களை தூக்கி சுமக்கிறோமோ, பிறரை அடிமைகளாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுகிறோமோ, அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு நாம் முதலில் சுதந்திரம் பெறுவோம். நாம் எல்லோரும் சுதந்திரம் பெறுகிறது கண்டிப்பாக இந்தியா சுதந்திர இந்தியாவாக மிளிரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே இன்றைய அழைப்பு எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை நம்முடைய இதயத்தில் இறுக்கமாக இருத்திக் கொள்வதற்கு தடையாக இருக்கின்ற அடிமைத்தனங்களை தூக்கி தூர போட்டுவிட்டு அந்த கற்களை எல்லாம் அகற்றிவிட்டு சுதந்திர இதயத்தோடு உலா வருவோம். அதற்காக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.